உண்மையை சொல்ல போனா விஜயநகர பேரரசு அவங்க இந்து சாம்ராஜ்யம் அப்படின்னு தமிழ்நாட்டில் நுழைந்த கிபி பதினைந்தாம் நூற்றாண்டு தொடங்கி தீபாவளி இங்கு ஒரு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அப்ப பதினைந்தாம் நூற்றாண்டுல விஜயநகர பேரரசு தமிழ்நாட்டுக்குள்ள வந்து தமிழ்நாடு முழுவதையும் அவங்க பிடிச்சதுக்கு அப்புறம் அந்த பண்டிகையும் நம்மளுக்கு பரவலாக்கப்பட்டதை ஒழிய அதுக்கு முன்னாடி நமக்கு தீபாவளின்றது தமிழர்களுக்கு கிடையாது. பொங்கல் தான் நம்மளுடைய பொங்கல். அது மட்டுமன்று இந்த மற்ற ஆதி ஆடி பதினெட்டாம் பேருக்கு சிவராத்திரி இப்படித்தான் நம்ம கொண்டாடிட்டு இருந்திருக்கோம். இந்த காரணம் பற்றியே தமிழ் பிராமணர்களை விட தமிழ்நாட்டில் உள்ள தெலுங்கு பிராமணர்களே தீபாவளியை பக்தி சிரத்தையுடன் கொண்டாடுகின்றனர். வடநாட்டு இந்துக்களிடமும் சமணர்களிடமும் இல்லாதபடி தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த திருவிழா நாளன்று எண்ணெய் தேய்த்து குளிக்கின்றனர். ஆஹ் எண்ணெய் தேய்த்து குளித்தல் என்பது தமிழ்நாட்டில் நீத்தாரை நினைவில் இருத்தி ஆஹ் இறுதி நாளை குறிக்கும் சடங்காகும். இறந்து போனவங்களுக்காக நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது நம்ம தமிழர்களுடைய வழக்கம். தமிழ்நாட்டு பிராமணர்களும் இத்திருவிழாவை இறந்தார் இறுதிச் சடங்கு போல கங்கா ஸ்நானம் செய்து கொண்டாடுவது குறிப்பிடத்தக்கது. ஆகவே உண்மையில் இத்திருவிழா பார்ப்பனிய மதத்தின் திருவிழாவே அன்றி தமிழர் திருவிழா ஆகாது.